திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நஞ்சுக்கு அஞ்சிய வரலாறு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி சண்டை வருது. போர்ல இரண்டு தரப்புலையுமே நிறைய பேர் இறந்துடுறாங்க. இதனால தேவர்களுக்கு ஒரு யோசனை வருது. திருப்பாற்கடலை கடைஞ்சு அதுல வர்ற அமுதத்தை உண்டா நீண்ட காலம் சாகாமல் வாழலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல ஒரு சிலர் மட்டும் இது இயலாத காரியம் அப்படின்னு சொல்றாங்க. கடைசில தேவர்களும் அசுரர்களுமே சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சு அமுதத்தை எடுத்து நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இவங்க சிவபெருமான் கிட்ட போய் அமுதம் வேணும்னு கேட்டிருந்தாலே எளிதா கிடைக்க அவர் வழி சொல்லியிருப்பாரு. ஆனா அப்படி செய்யாம அவங்களே கடலை கடைய முற்படுறாங்க. மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் வாசுகி பாம்பின் வால் பகுதியையும் அசுரர்கள் பாம்பின் தலைப்பகுதியும் பிடிச்சு கடையிறாங்க. வாசுகி வலி தாங்காம நஞ்சை கக்கிடுது. அந்த நஞ்சு கடல்ல விழுந்துருது. கடலை கடைஞ்சதுனால அதோட அடிப்பகுதியில இருந்த நஞ்சு மேலெழுந்து வருது. ரெண்டு நஞ்சும் ஒன்னா கலந்து ஆழகால விஷம் என்ற கொடிய நஞ்சாகி எல்லா உலகங்களிலும் பரவி உயிர்களை எல்லாம் அழிக்க தொடங்குது. எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. காத்தல் கடவுளாகிய திருமாலால கூட இந்த நஞ்சிலிருந்து தப்பிக்க முடியல. திருமாலோட மேனி முழுசும் நஞ்சுனால நீல நிறமா மாறிடுது. எல்லாரும் கைலாயம் நோக்கி ஓடுறாங்க. சிவபெருமான் கிட்ட போய் தஞ்சமடைகிறாங்க. நஞ்சு கைலாயத்துக்குள்ள வர முடியாம கைலாயத்தையே சுத்தி நிக்கிது. இத பார்த்த சிவபெருமான் தன் சிவகணங்கள்ல ஒருவரான சுந்தரரை ஏவி அந்த நஞ்சை கொண்டு வர செய்யறாரு. சுந்தரரும் அந்த நஞ்ச ஒரு நாவல் கனி அளவு சுருக்கி எடுத்துட்டு வந்து சிவன் முன்னாடி வைக்கிறாரு. சிவபெருமான் அதை எடுத்து விழுங்கிடுறாரு. அவரோட திருமேனிக்குள்ள பல அண்டங்களும் உயிர்களும் வாழ்றதுனால அந்த நஞ்சு வயித்துக்குள்ள போகாதபடி உமையம்மை கழுத்திலேயே நிற்கும்படி செஞ்சிடறாங்க. அதனால அவரோட கழுத்து நீல நிறம் ஆயிருச்சு. அதனால அவருக்கு நீலகண்டர் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. அதுக்கப்புறம் சிவபெருமான் அருளியபடி தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் திருப்பால் கடலை கடைஞ்சு அமுதம் பெறுறாங்க.
திருமாலோட உதவியினால அசுரர்களை வஞ்சித்து தேவர்களுக்கு மட்டும் அமுதத்தை முழுசுமா உண்ணும்படி செய்கிறார். இந்த வரலாற்றை கடம்பவன புராணத்துல நம்ம பார்க்கலாம். இதத்தான் மாணிக்க வாசகர் நஞ்சம் மஞ்சி ஆவ என் தாய் என்று அவிதாயிடும் நம்மவர் அவரே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். இப்போ இந்த கதையில வர ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஏதோ ஒரு உள் அர்த்தத்தை விளக்குற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒன்ன உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இந்திரனுக்கு இந்திரியங்களை, தேவர்களுக்கு நல்ல பண்புகளை, அசுரர்களுக்கு கெட்ட பண்புகள். இந்திரனின் யானை புலன்கள், விஷ்ணு பகவான் ஆத்மா, பாற்கடல் மனது, பர்வத மழை மற்றும் வாசுகி பாம்பு இதெல்லாம் மனசை அலச உதவும் சாதனங்கள். ஆமை புலன்களை அடக்கும் யுக்தி, ஆழகால விஷம் காமம், இச்சை, பற்று இது மாதிரி. சிவபெருமான் குரு, மகாலட்சுமி ஐஸ்வர்யம், மோகினி புலனின்ப விஷயம், அமிர்தம் முக்தி. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு உருவகத்தை சொல்லியிருக்காங்க. மனதை கடைதல் அப்படிங்கிறது நம் புலன்களை அடக்காம மனதை ஆராய்வது அப்படிங்கிறது இயலாத காரியம். ஆமை எப்படி தன்னோட உடலை ஓட்டுக்குள்ள மறைச்சுக்கிறதோ அதே மாதிரி நம்மோட ஐந்து புலன்களையும் அடக்க வேணும். அப்படி அடக்கப்படும் போதுதான் மனச ஒழுங்கா ஆராய முடியும். அதாவது கட்டுப்பாடு என்னும் ஆமை மனதுல உருவாகும் போதுதான் கடைதல் என்ற நிகழ்ச்சி வெற்றி பெறும். நம்ம மனசுல நல்லது கெட்டது இப்படி எல்லா எண்ணங்களும் ஒளிந்து கொண்டு அது கடையப்படும் போது ஒவ்வொன்னா வெளியில வரும். நம்ம மனசுல இருக்கிற காமம், இச்சைகள் இது மாதிரி ஒவ்வொன்னா வெளியில வரும். ஆனா நம்மோட நல்ல பண்புகள் எல்லாம் இந்த விஷமான காமம், இச்சை, மாயை, பற்று இதனால சிக்கி துன்புறுது. இதுக்கு குரு என்ற சிவபெருமான் கண்டிப்பா தேவை. அவர் நம் காமம், இச்சை, பற்று இதையெல்லாம் அடக்கி இந்த ஆழகால விஷத்துல இருந்து நம்மை காத்தருள்வார். இப்படி நற்குணங்களும் கெட்ட குணங்களும் மாறி மாறி வெளியில வருது. இறுதியில அமிர்தம் என்ற முக்தி நிலை வருது.
ஆசைகளால அகப்படாம இருக்கிற இந்த மனம், உடல், புத்தி, பிராணன் போன்ற நிலையில்லாத பொருட்களை அடக்கி அதை ஆள தெரிந்த ஒரு நிலை வருது. நம்ம ஆத்மா அதன் அடிமகளாக இருக்கிற இந்த உடல், மனம், புத்தி, பிராணன் இவற்றை எல்லாம் அடக்கி ஆள்வது என்பது எப்பேற்பட்ட உன்னத நிலை. இந்த நிலையத்தான் அமிர்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலைய அமிர்தத்தோட உருவகப்படுத்தி சொல்றாங்க. இதுதான் பாற்கடலை கடையிறதன் உள்ளார்ந்த அர்த்தம். நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.